அம்மா இந்தாங்கம்மா, கூட எடுத்துட்டு வந்துட்டோம்மா. வேற என்ன வேணும்? சோனி, தண்ணி ஒரு பாட்டில் ஊத்தி வச்சிரு சாமி. உன் தோட்டத்துக்கு போனா அப்புறம் தண்ணி தாக ரொம்ப அடிக்கும், போய் போய் குடிச்சிட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு பாட்டில் தண்ணி வச்சிரு. அம்மா நீ வரையா இல்லையா? நானா? நான் வந்து அங்க என்னம்மா பண்றது? ஏண்டி வீட்டுல இங்க தனியா தான் இருக்கிற? அவ மாயாவும் காலேஜுக்கு போயிட்டா. அவ வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கட்டும் விடுவேன். இப்ப நீ மட்டும் தான் ஒத்தையில கிடக்கணும். பேசாம தோட்டத்துக்கு வா என் கூட. அம்மா வெயில் வேற ரொம்ப அடிக்குதுமா. பூமாரி வேணா வர சொல்லி நானும் பூமாரி வேணா இங்க வீட்லயே இருக்கிறோமா. ஏ வந்தா கொஞ்சம் கூட மாட வேலை செய்யலாம்லடி, இங்க வீட்டுல சும்மா தானே கிடக்கணும் இப்போ. அம்மா எல்லாரும் வந்தாதாம்மா நல்லா இருக்கும். நீங்க என்ன மட்டும் கூப்பிடுறீங்க, நான் மட்டும் வந்தா போர் அடிக்குமா? நீங்க பாட்டுக்கு உங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, நான் வந்து அப்புறம் என்ன பண்றது? அதுவும் இல்லாம நீங்க இப்ப போற தோட்டத்துல எல்லாம் ரொம்ப வெயில் அடிக்கும். தென்னந்தோப்புனா கூட கொஞ்சம் நிழலா இருக்கும், அங்கங்க உட்காந்துக்குவேன். அதனால நான் இன்னைக்கு வரலம்மா. நான் வே தோப்புக்கு போறப்ப வேணா வர்றேன், சரியா? ஏண்டி அப்புறம் வேலைக்கு போன வெயில் அடிக்காமையா இருக்கும், அதையெல்லாம் காரணம் கட்டிட்டு இருக்கிறேன். வா, அப்புறம் அங்க என்ன ரொம்ப வெயிலா இருக்கப்போ அதான் மரங்கிற இருக்குல்ல, நிழல் இருக்குல்ல. வா சோனி, தனியா இங்க இருக்க வேண்டாம் வீட்டுல. ஆ இல்லம்மா, நான் தனியா ஒண்ணும் இல்ல, பூமாரி ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறேன். அதான் அவங்க அம்மாவும் தோட்டத்துக்கு தானே வருவாங்க, அதனால நானும் பூமாரி வீட்லயே இருக்கிறேம்மா. கூப்பிட்டா வர மாட்டேங்கிற. சரி என்னமோ பண்ணு, சாப்பாடு உள்ள இறக்கி வச்சிருக்கிறேன், இந்த குழம்பு ஆயிட்டு இருக்குது. நாலு முட்டை வேணா எடுத்துட்டு வா. இந்த முருங்கைக்கீரை போட்டு முட்டை போட்டு வறுத்து வச்சுட்டு போகட்டுமா? ஆ சரிம்மா. அம்மா சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு போறீங்களா தோட்டத்துக்கு? டிஃபன் வேணா எடுத்துட்டு வரட்டுமா சாப்பாடு போடுறதுக்கு? இல்ல சோனி, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போகல, சாப்பிட்டுட்டு மட்டும் போனா போதும். மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நான் வந்துடுறேன் சீக்கிரமா. சாப்பாடு எடுத்துட்டு போய் நீ பொழுதா வரைக்கும் இங்க யார் இருக்கிறா? அதெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் நான். அதனால சாப்பாடெல்லாம் ஒன்று எடுத்துட்டு போக வேண்டாம், தண்ணி மட்டும் கொண்டு கொண்டு போனா போதும். சரிம்மா, நான் தண்ணி பாட்டில் வேணா கூடையில வச்சிடுறேன். சரி என்ன குழம்பு ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா இறக்கி கொண்டு போகட்டா உள்ள? இல்ல சாமி, இன்னொரு கொதி வரட்டும், இப்பதான் களை குட்டுக்கிறேன், அதனால சித்த நேரம் இருக்கட்டும். சீத்தக்கா, சீத்தக்கா, எங்க வீட்டுல ஒருத்தரி காணோம், வீடு திறந்து கிடக்குது. அம்மா யாரோ வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், நான் போய் பாக்குறேன் இருங்க. சீத்தக்கா எங்கக்கா இருக்கிறீங்க? அட சீத்தக்கா, என்ன இங்க பின்னாடி தான் இருக்கிறீங்களா? நாங்க முன்னாடி நின்று கத்திட்டு கிடக்குறேன், வீடெல்லாம் திறந்து கிடக்குது, என்னடா சத்தம் போட்டா ஒருத்தரி காணும்னு சொல்லிட்டு சரி பின்னாடி இருப்பீங்கன்னு நினைச்சிட்டு இப்படியே வந்தேன். என்ன இப்பதான் சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? இங்க தோட்டத்துக்கு போகணும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்க, இன்னும் கிளம்பாம இருக்கிறீங்க? ஆ வானிலா, இதை சாப்பாடு வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், இதை முடிஞ்சது, சித்த நேரத்துல போலாம் இரு. ஆ சரிக்கா. சோனி, இதை இந்த கீரையெல்லாம் போதும், எடுத்துட்டு போ, உருகுன வரைக்கும் போதும். இது கூட நான் முட்டை போட்டு வறுத்து வச்சிடுறேன், நீ எடுத்துட்டு போ சோனி இதைய உள்ள. ஆ சரி கொடுங்கம்மா. இந்த இதெல்லாம் ஒரு கவர்ல போட்டு அப்படியே சுத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிரு, அப்புறம் நாளைக்கு வேணா உருகிக்கலாம், இல்லாட்டி நீ அப்புறமா சும்மா இருந்தீங்கன்னா உருகி வை, சரியா? ஆ சரிம்மா. என்ன சீதாக்கா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் போறோமா, வேற யாரும் வரலையா? இல்ல இல்ல, இந்த மலருக்கும் மல்லிகாவுக்கும் சொல்லி அனுப்புனா இந்த சின்ன பிள்ளைய வர சொன்னா அவளையும் காணும், இவங்க ரெண்டு பேரையும் காணும். எந்நேரமாச்சும் வராங்களா இல்லையான்னு கூட தெரியல. சரி வாங்க, அங்க மரத்துக்கிட்ட போய் நிக்கலாம், அவங்க வந்து அங்க வந்து நிக்கிட்டு வாங்க, நம்ம அது வரைக்கும் போயிட்டு இருக்கலாம். அங்க போய் வேணா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆ அப்படிதான் பண்ணணும். சரி அங்க போய் நின்னுட்டாச்சு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அம்மா ஃபோன் எடுத்துட்டு வந்தியா? நான் வேற ஃபோன் சார்ஜுக்கு வச்சுட்டு வந்துட்டேன், மறந்துட்டேன் எப்பவும் போல. ஆ எடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன், வாங்க அங்க போய் வேணா பேசி பார்க்கலாம்.
என்ன இந்த சீதாக்காவும் நிலாவும் இப்படி வச வசையா நடந்துட்டு இருக்கிறாங்க? நிலா, அடியே நிலா,
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குக்கா, இருக்கா யாருன்னு பார்க்கலாம். அட சின்ன புள்ளையா, என்ன சின்ன புள்ள இந்த பக்கம் இருந்து வர?
ஆமா அங்க வாருங்க, நாங்க அங்க நின்றுட்டே இருந்தோம் எவ்வளோ நேரமா. மல்லிகாக்கா மலரக்கா எல்லாம் அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களும் ரோட்ல நிக்கிறது அங்க பார்த்துட்டு நானும் அவங்க கூடயே நின்னேன். அப்புறம் பார்த்தா உங்களை ரொம்ப நேரம் ஆளே காணுமா. சரி அதான் அந்த அக்கா தான் போய் வீட்டில் பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதான் உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். நீங்க என்னடானா இப்பதான் இங்கேயே வந்திருக்கிறீங்களா?
அட வந்துட்டீங்களா? நான் கூட இன்னும் வரலையாக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு சரி ஃபோன் பண்ணணும்னு இப்பதான் நிலா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். நீங்க சரி அந்த முக்குல நிப்பீங்கன்னு பார்த்து இங்க வயக்காட்டுக்கிட்டே வந்துட்டீங்களா? சரி சரி, அதான் வா போலாம் போ. அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் நின்னுட்டு இருக்காங்களா?
அட ஆமாக்கா, இதான் உங்களை தான் காணோன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே உட்காந்துட்டோம் அப்படியே.
சரி வா நிலா போலாம் வா. அவங்க ரெண்டு பேரும் தான் அங்க இருக்கிறாங்களாமா. சரி போன் எல்லாம் நீ பண்ண வேண்டாம், வா போலாம் வா. ஆ சரிக்கா, சரி வா சின்ன புள்ள போலாம் வா. என்ன சீத்தக்கா, எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வேலை இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்ன கழிச்சு வரீங்க? நாங்க ரொம்ப நேரம் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறோம், உங்களை தான் காணோம்னு சொல்லிட்டு. சரி வேலை இருக்குதோ இல்லையான்னு தெரியலையே, ஒரு வேலை இல்லையாட்டு இருக்குது, அதனால தான் அந்த அக்கா இன்னும் வரலையாக்குன்னு நினைச்சிட்டு இப்பதான் நானும் மலர் பேசிட்டு இருந்தோம். ஆமா மல்லிகா, சாப்பாடு தான் செஞ்சுட்டு இருந்தேனா, அதுல தான் கொஞ்சம் நேரமாயி போச்சு. சரி இந்த முருங்கைத்தாளை போட்டு ஏதாவது செய்யலாம்னு நினைச்சிட்டு அந்த இலையை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தேனா, அதுல கொஞ்சம் நேரம் போனதே தெரியல போ. அப்புறம் நிலா வந்ததுக்கு அப்புறம் தான் நேரமாயி போச்சுன்னே தெரிஞ்சது. சரி அப்புறம் அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அப்படியே ஓடி வந்துட்டேன் நானு. சரி ரொம்ப நேரமா நிக்கிறீங்களா? சரி வாங்க போலாம். வா மலர் போலாம் வா. அம்மா பூமாரி எங்கே மலரு? உங்க வீட்டுல இருக்கிறாளா இல்ல நான் வர வரைக்கும் வீட்டுக்கு வரலையா? சரி சோனி தோட்டத்துக்கு கூப்பிட்டா இல்ல பூமாரி வரட்டும் வீட்டுல இருக்கிறோன்னு சொன்னா, புள்ள வீட்டுல இருக்கிறாளா அங்க போயிட்டாளா மலரு? ஆமாக்கா, நானும் பூமாரி தோட்டத்துக்கு தான் கூப்பிட்டேனா அவ வரமாட்டேன், நானும் சோனி வீட்லயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா. சரி குளிச்சுட்டு நான் அப்புறமா சோனி வீட்டுக்கு போறோமான்னு சொன்னா. ஓ அப்படியா, சரி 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 போய் ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கட்டும், அதான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது? சரி வாங்க போலாம் நம்ம. சீதாக்கா என்னக்கா ஒரே கூட தாக்கா இருந்ததாங்க? இல்ல நிலா, நான் அஞ்சாறு கூட இருந்ததே ஒண்ணுதான் இருந்ததா? எங்க போச்சுன்னு தெரியலையே, யார் எடுத்துட்டு போயிருப்பாங்களோ என்னன்னு ஒண்ணும் புரியலையே. ஒருவேளை அந்த பம்பு செட் ரூம்ல ஏதாவது வச்சிருக்காங்களோ என்னமோ தெரியலையே. சரி இரு நிலா, நான் எதுக்கு போய் பார்த்துட்டு வரேன். இல்லக்கா நானும் அப்படிதாக்கா நினைச்சேன், ஏதோ பம்பு செட் ரூமுக்குள்ள இருக்குது என்னமோ நினைச்சிட்டு போய் பார்த்தேன், அங்கேயும் எந்த கூடையும் இல்லையே. இருக்கு இருக்கும், எங்கேயாச்சும் இருக்கும், அவருதான் ஏதாவது எடுத்து வச்சிருப்பாரு. இரு நிலா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, சரி நீங்க போய் பார்த்துட்டு வாங்க போங்க போ. சரி இந்த கூடையில நீங்க நீங்க சின்ன புள்ளையோ கத்திரிக்காயெல்லாம் பொரிச்சு போடுங்க, நான் போய் இந்த ரெண்டு கூடை இருந்து எடுத்துட்டு வரேன் சரியா? ஆ சரிக்கா. இந்த சின்ன புள்ள இந்த கூடையில பொரிச்சு போடுடி கத்திரிக்காயெல்லாம். நம்ம ரெண்டு பேர் பொரிக்கிறதால இந்த கூடையில போட்டுக்கலாம். கூடை வேற காணுமா, கம்மியா தான் இருக்குதாட்டு இருக்குது. சரி அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல பொரிச்சு போடலாம். இதுல போடு சின்ன புள்ள.
ஆ சரிடி, சரி கொண்டு வந்து இங்கே வெயி போடலாம்.
என்ன நீலா, நாங்களும் அப்புறம் எதுல பொரிச்சு போடுறது? வேற கூட ஏதாவது இல்லையா ஒன்னும்? ஆ இருக்கா, அந்த சீத்தக்கா போய் பார்த்து எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கிறாங்க. இருங்க, அவங்க எப்படியாச்சும் எடுத்துட்டு வருவாங்க. நானும் போய் பார்த்து இது ஒண்ணுதான் இருந்ததா, சரி அதை மட்டும் எடுத்துட்டு வந்தேன். சரி அந்த அக்கா போய் தேடி பார்த்து எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்கக்கா. இருங்க வந்துருவாங்க. ஓ அப்படியா, சரி சரி அந்த அக்கா பார்த்து எடுத்துட்டு வரட்டும். சரி மல்லிகா, சரி ஏதோ கையில இருக்கிற கலவை பொரிச்சு வைக்கல இரு, அப்புறம் அந்த அக்கா கூட எடுத்துட்டு வந்தது போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் பொரிக்கலாம் சரியா? ஆ சரிக்கா. என்ன மல்லிகாக்கா இப்பெல்லாம் வியாபாரத்துக்கெல்லாம் போறீங்களா? உங்க வியாபாரம் பிசினஸ் எல்லாம் எப்படிக்கா இருக்குது?
அட ஏண்டி நீலா, பிசினஸ் ஆமா? என்னடி பிசினஸ் பண்ணிட்டு அப்படி நாலு கட்டு கீரை கொண்டு போய் வித்ததுக்கு இப்படி கேக்குற? அது என்னமோ ஒரு பத்து நாள் ப- புடுங்கி வித்தேன். நீ வேற என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்பதான் சரி தோட்டத்துல வேலை இருக்குது வான்னு கூப்பிட்டாங்க சீதாக்கா. சரி அதனால நான் இங்க வந்துட்டேன். என்ன சொன்ன புள்ள, இன்னைக்கு ஏதோ உங்க அண்ணி வீட்டுக்கு ஏதோ விருந்தாளிங்கெல்லாம் வரதா சொன்னாங்க உங்க அண்ணி நேத்து. நீ அப்புறம் அதை பார்க்காம தோட்டத்துக்கு வந்துட்ட. நான் அதனால தான் உன்னை கூப்பிடாமயே இருந்தேன். சரி நீ தான் அப்புறம் அன்னைக்கு பேசுறது பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிற. ஏன் சின்ன புள்ள, நீ உங்க அண்ணன் வீட்டுக்கு போகலையா?
போகணுக்கு அவங்க சாயங்காலம் தாக்கா வரேன்னு சொன்னாங்க. சரி அதான் நீங்கள் தான் ஒரு மூணு மணி வரைக்கும் தான் வேலை இருக்குன்னு சொன்னீங்க. சரி அதான் முடிச்சுட்டு போகலான்னு நினச்சேன். அவங்க ஒரு நாலஞ்சு மணிக்கு மேலே தாக்கா வருவாங்க. அது யார் அந்த கிழவனு கிழவி தான் வருவாங்க, வேற யார் வர போகிறா? அது யார் அவங்க வந்தால் நான் மட்டும் எனக்கு பேச போகிறேன்? அந்த புள்ளெல்லாம் வராது, அது வீட்டில் தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க. அதான் எங்கள் அத்தை இருக்குது, எங்கள் அண்ணன் இருக்குது, அப்புறம் எங்கள் அண்ணி இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நான் என்ன பேசுறது? சரி அதனால தான் நான் வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் அவங்க சாயங்காலம் தாக்கா வருவாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. சரி கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டோம்னா மூணு மணி என்ன மூணு மணி சீக்கிரம் எடுத்தாச்சுன்னா சீக்கிரமா போலாம். சீதாக்கா அந்த கடைக்கோடு வரைக்கும் எடுக்கிறதா எப்படி? அந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயா இருந்ததுக்கா, இன்னும் ப- இதா ஆகல. ஆமா சீதாக்கா, நானும் பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் நிறைய பிஞ்சா இருக்குது. கொஞ்சம் நல்லா இதா இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம், கொஞ்சம் பிஞ்சாலாம் இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுறலாம். சரியா? இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடுறேன். இனி என்ன இந்த பக்கம் மட்டும்தான் இருக்குது, அது எடுத்துட்டோம்னா முடிஞ்சது இல்ல. இது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நேரத்துல எடுத்துடலாம் நினைக்கிறேன். ஏன் மலரு? ஆமாக்கா ஆமாக்கா, இதெல்லாம் ஒரு மணிக்குள்ளேயே முடிஞ்சிட மாட்டிருக்குது. மணி மூணு நாள் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துலயே இதெல்லாம் எடுத்துடலாம். அதான் முக்காவாசி எடுத்துட்டுமே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஆமா மலரே, இதை எடுத்து கொடுத்துட்டோம்னா மாமா இன்னைக்கு ஏதோ சந்தையில கொண்டு போய் வித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி அதை கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டோம்னா அவர் கொண்டு போயிருவாரு. இன்னைக்கு தான் ஏதோ சந்தை போடுறாங்களாட்டு இருக்குது. சரி சந்தையிலே கொண்டு போய் வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி நேற்று கொஞ்சம் கத்திரிக்காய் எல்லாம் நிறைய வந்திருக்குது. சரி அதெல்லாம் கொஞ்சம் பொறிச்சு கொடுங்க, மதியானக்குள்ள கொண்டு போய் வித்தரலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி அதான் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னேன் கொஞ்சம் நேரமாவே வாங்கன்ட்டு. சரி சந்தை ஆரம்பிக்கிறதுக்குள்ள எடுத்துடலாம் இல்லையா மலரே? ஆ எடுத்துடலாக்கா எடுத்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். சந்தை மூணு மணிக்கு மேல தான் ஆரம்பிப்பாங்க. இது நம்ம கொஞ்ச நேரத்துல எடுத்துடலாம். இருங்க, மணி பன்னெண்டு தான் ஆச்சு. இன்னும் ஒரு மணிக்குள்ள எடுத்துடலாக்கா, இருங்க. ஆமா இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு கொஞ்சம் எடுத்துருப்ப மாட்டிருக்குது. ஏன் சீதாக்கா நீங்க அவசரமாவே எடுக்கணும்னு சொன்னீங்க. நீங்க எப்பவும் போல ஏதோ பொறுமையா எடுக்கிறேன்னு சொல்லி தான் நாங்களும் கொஞ்சம் மெதுவா எடுத்துட்டு இருந்தோம். நீங்க இன்னைக்கே வியாபாரத்துக்கு கொடுத்து அனுப்புவீங்கன்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் சீக்கிரமாவே ஆரம்பிச்சிருக்கலாம்ல. சரி விடு நீலா, அதான் எடுத்தாச்சுல, நீ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சரி வா மலரே, நம்ம வேணா அந்த பக்கம் போய் பொறிச்சிட்டு வரலாம். ஆ சரி மல்லிகா, இரு வரேன். என்ன சீதாக்கா இந்த பச்சை கலர்ல இருக்கிற கத்திரிக்காயில போடலையா நீங்க? போட்டுக்கிற நீலா, அது அது இன்னும் கொஞ்சம் இதாகல, பிஞ்சா தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் எடுக்கிறதுக்கு. அக்கா எனக்கு போறப்ப கொஞ்சம் கத்திரிக்காய் கொடுக்கா. ஆ எடுத்துக்க நீலா, எடுத்துக்கோ. ஆ சரிக்கா, ஏதோ நாளைக்கு கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுக்குதாக்கா கேட்டேன்.
ஏன் நிலா, நீ என்ன நீயா போய் குழம்பெல்லாம் வைக்க போற?
இல்லடி, எங்க அத்தை தான் வைப்பாங்க. இருந்தாலும் கொண்டு போய் கொடுத்தா ஏதாச்சும் செய்வாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், நீ கேட்டதை பார்த்தா நீ தான் ஏதோ நல்லா சமைக்க போறியாக்கும் நினச்சேன்.
எனக்கு எங்க அத்தை வைக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்டி. சரி அதான் கொஞ்சம் பிஞ்சா இருக்கிற கத்திரிக்காயை கொண்டு போய் கொடுத்தோம்னா நாளைக்கு ஏதாவது குழம்பு வைப்பாங்கன்னு சொல்லி தான் சீதா காட்ட கேட்டேன்.
வேணும்னா நீயும் ரெண்டு கேட்டு வாங்கிட்டு போ. நான் என்ன வேண்டாம்னு சொன்ன உன்னைய? ஏய், எதுக்கடி சண்டை பிடிச்சிக்கிறீங்க? எல்லாருமே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்காங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் மிச்சத்தை கொண்டு போய் சந்தையில கொடுத்தா போதும். ஏ பாரு சின்ன புள்ள, சீத்தாக்காவே எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து சொல்றாங்க.
ஐயோ அக்கா, எனக்கெல்லாம் வேண்டாக்கா, நானெல்லாம் கொண்டு போகலக்கா. இதா இவளுக்கு வேணா கொடுங்க இந்த குந்தாணிக்கு, இவ எடுத்துட்டு போகட்டும், எனக்கெல்லாம் வேண்டாம். எங்கள் அத்தையே இப்போ ரெண்டு மூணு நாளாக கத்திரிக்காயா செஞ்சு செஞ்சு போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் பாட்டுக்கு இப்போ கொண்டு போய் கொடுத்தா அப்புறம் இன்னும் பத்து நாள் கத்திரிக்காயா செஞ்சு போட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம், ஏற்கனவே கத்திரிக்காய் வீட்டில் நிறைய கிடக்குதாட்டு இருக்குது.
என்னமா சின்ன புள்ள, நான் சொல்ற சொல்லிட்டு உனக்கு வேணும்னா எடுத்துட்டு போ, இல்லாட்டி விடு.
ஐயோ எனக்கு வேண்டாக்கா, இந்த கிழவி நாலு நாளாக கத்திரிக்காய் போட்டு எனக்கு கொண்டுட்டு இருக்குது. முந்தா நேற்று என்னமோ கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சுட்டு, அப்புறம் கத்திரிக்காய் சாம்பார் போட்டுது, நேற்று ஏதோ கத்திரிக்காய் போட்டு பொரியல் பண்ணுறேன்னு பண்ணிச்சு, இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி வச்சிருக்குது. ஐயோ எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ கூட நான் வரும்போது கூட கத்திரிக்காய் தான் கடைஞ்சல் ஊற்றிட்டு இட்லி போட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன்.
சாப்பிடு சின்ன புள்ள, கத்திரிக்காய்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதெல்லாம் நல்லா சாப்பிடலாம். சாப்பிட வேண்டியதுதான், நீ ஏன் வேண்டாங்கிற?
ஏக்கா நல்லதாக இருந்தாலும் அண்ணாட்ட அதை எப்படிக்கா திங்க முடியும்?
உங்களுக்கெல்லாம் நல்லதெல்லாம் இறங்காதடி.
அதெல்லாம் விடுக்கா, வாக்கா எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாக்கா, நாளைக்கு போர் அடிக்குதுக்கா.
ஆமா சீதாக்கா, எங்கேயாச்சும் போயிட்டு வரலாக்கா. ஏ வெயில் இப்படி கொளுத்துது, எங்கடி போலாங்கிறீங்க? இன்னும் பிள்ளைங்களுக்கு ஒருத்திக்கு தாண்டி லீவ் விட்டுருக்காங்க, இன்னும் ஒருத்திக்கு லீவ் விடல, அப்புறம் எப்படி போறது?
பக்கத்துலயாச்சும் எங்கேயாச்சும் ஒரு நாளைக்கு போயிட்டு வரலாக்கா.
ஏ பார்க்கல பார்க்கலாண்டி, நான் அப்புறம் சொல்றேன். நீங்க பார்க்கலாம்னு சொன்னாலே வேண்டாம்னு சொல்ற மாதிரியே இருக்குதுக்கா. வாக்கா, ஒரு நாளைக்கு தானே. நாமளே எப்ப பார்த்தாலும் இந்த ஊருக்குள்ளேயே சுத்திட்டு கிடக்குறோம். வீடு வீடு விட்டா காடுன்னு கிடக்குறோம். சும்மா அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாக்கா. அதை பிள்ளைங்க ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்களா, சுரேஷ் இருக்கிறான், பூமாரி இருக்கிறான், சோனி இருக்கிறான், இவங்களெல்லாம் கூட்டிட்டு வேணா போயிட்டு வரலாம். மாயா ஒருத்திக்கு தானே காலேஜ் இருக்குது, அப்புறம் அவளுக்கு லீவ் விட்டுட்டு அப்ப வேணா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம். என்ன மலரே இவளுங்க ஒரே புடிவாதமா இருக்கிறாளுங்க, என்ன பண்றது? சரி நாளைக்கு வந்து வேலை பெருசா இல்ல இல்லக்கா, எங்க போறது இவளுங்க? முதல்ல அதை சொல்ல மாட்டாங்க. எங்கேயாச்சும் போலாம் எங்கேயாச்சும் போலாம்பாங்க, ஆனா எங்க போறதுன்னு தெரியாது இவங்களுக்கு. அதை கரெக்டா சொல்லவே மாட்டாங்க.
ஆமாம், நீங்கள் என்ன சுற்றி பார்க்கறதுக்கு போகலான்னு வர்றீங்களா? நீங்கள் ஆவோனே ஏதாவது கோயில் போகலான்னு தான் சொல்லுவீங்க. அதனால தான் எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
சரி விடுங்கடி, நாளைக்கு வேணா எங்கேயாச்சும் ஏதாவது கோயிலுக்கு வேணா போயிட்டு வரலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.